السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. ஜன்னத்தே கலாம் வ மக்ஃபிரத்தே மகாம் வ நூரே ஜிசாம் வ தீனே இஸ்லாம். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதி வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம அக்ஃபிர் லி வ லிவாலிதைய வ லிஅசாதீதிய வ லிஜமீஇல் முஃமினீன வல் முஃமினாத் வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத் அல் அஹ்யாஇ மின்ஹும் வல் அம்வாத் இன்னக முஜீபுத் தஅவாத் பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். யா அர்ஹமர் ராஹிமீன் இர்ஹம்னா. அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம ஹப் லனா ஈமானன் வ இஸ்திகாமத்தன் வ அஃபுவன் வ ஆஃபியா. ஜஸல்லாஹு சய்யிதனா வ நபியனா ஹபீபினா முர்ஷிதனா வ மௌலானா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபியன் வ ரசூலா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இத்னத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிலா நஃப்ஸிஹி வ இத்னத் அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்தி. ரலீனா பில்லாஹி ரப்ப வ பில் இஸ்லாமி தீனா வ பி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ ஆலிஹி வஸல்லம் நபிய வ ரசூலா. அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ثم أنزل الله سكينته على رسوله وعلى المؤمنين وأنزل جنودا لم تروها فعذب الذين كفروا وذلك جزاء الكافرين. சர்வ புகழும் சக்திமிக்க அனைத்தையும் படைத்து அனைத்திற்கும் அதிபதியாகிய நீதி நேர்மை உண்மையில் அனைத்து துயர் துறைகளையும் செயலாற்றி கொண்டிருக்கின்ற ஹக்குல் ஆலமீன் ரபுல் இஸ்ஸா ஒருவனுக்கே சர்வ புகழும். அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால். சாந்தியும் சமாதானமும் சக்கீனத்தும் நம் உயிர் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வ அலிஹி வஸல்லம் அன்னாரின் குடும்பத்தார்கள், சத்திய நேரான வழியை பின்பற்றக்கூடிய உத்தம சத்திய சகாக்கள், கிளையார்கள், தோழர்கள், குலஃபா ஏ ராஷிதீன்கள், அஸ்ஹாபே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அஹ்ல பைத்துக்கள், நம் உயிருக்கும் மேலான தலை சிறந்த முஹத்தீஸ்கள், இமாம்கள், சூஃபியாக்கள், அவுலியா அல்லாக்கள், குத்துபுகள், அக்தாபுகள், அவுத்தாதுகள், சுலஹாக்கள், அபுரார்கள் நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் அல்லாஹுவினுடைய அருளும் ரஹ்மத்தும் சலவாத்தின் மகிமையும் துவாவும் ஷஃபாத்தும் உண்டாவதாக. அல்லாஹுவின் நல்லடியார்களே, முபாரக்கான பரக்கத்து பொருந்திய ரமலான் மாதத்தின் தொடரில் நாம் சென்று கொண்டிருக்கின்றோம். சரி பகுதியாக ரமலானில் நாம் நெருங்கிவிட்டோம். அல்லாஹ் இந்த இரண்டாவது பத்தை ரஹ்மத்திற்கு பிறகு மகஃபிரத்தாக ஆக்கி தந்திருக்கான். அல்லாஹும்ம ஃபில்லனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். இது அதிகமாக இம்மாதத்தில் நாம் ஓதணும். பல்வேறான மார்க்க ஞானங்களில் தலை சிறந்த உலமா பெருமக்கள் இஸ்லாத்திலே ஈமானிலே கல்வி ஞானத்தை பழுத்த பழங்களாகிய மூத்தவர்கள் பல் கருத்துக்களை நமக்கு தெரிவித்து வர்றாங்க. அவைகளையெல்லாம் நாம் கேட்கணும். ஏண்டா இஸ்லாத்தில் முக்கியமான ஃபர்லில் அமல்களை போன்று உள்ள ஃபர்லு உபதேசத்தை கேட்பது. அதை கேட்கும்போது தான் அதனுடைய சிறப்புகளும் சாரம்சங்களும் சீர்திருத்தங்களும் நமக்கு விளங்கும்.
நாம் டயம் கிடைக்காதவர்களை போன்று நடித்து கொண்டு நரி வேடமிட்டு நாம் ஓநாய்களாக உலகத்திலே தெரிந்து ஏமாற்றி வாழ ஆரம்பித்தால் மதா உத்துன்யா குரு குல் மதா உத்துன்யா கலீல், உலக சுகண்டி சொற்பமானவை, அவை நம்மை ஏமாற்றக்கூடியதாக இருக்கும் என்று அல்லாஹ் இரண்டு விதமான கருத்துக்களை சொல்லியிருக்கான். நாம் அல்லாஹுவை நெருங்க பல சிறப்பான சாரம்ச நாட்கள், வருடங்களில் மாதங்களை கொடுத்துருக்கான். அவைகளிலே சரி பகுதி நெருங்கிவிட்டது. ரமலானுடைய பகுதி வந்ததும் தெரியவில்லை, சென்றதும் தெரியவில்லை. அல்லாஹும் பாரிக் லனா ஃபீ ரஜப வ ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் ரஹ்மத்தன் வ ராஹத்தன் வ மக்ஃபிரத்தன் என்றெல்லாம் நாம் கேட்டந்துவா. அது நழுவி போய்கொண்டே இருக்கு. இந்த பதினைந்து முடிந்துவிட்டால் அடுத்து அடுத்து நம்மை சர் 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 என்று ஜெட் விமானத்தை விட அதி வேகத்தில் இந்த புனிதமான நாட்கள் நம்மை விட்டும் விடைபெறும். நாம் அவைகளை விட முடியாது, நம்மை விட்டு அது விடைபெறுது. முத்தகீன்கள், மூமின்கள், மூமினாத்துக்கள், அப்ரார்கள் இந்த ரமலான் குறைய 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 அவருடைய உள்ளத்தில் உள்ள வேதனை சோதனையும் வேதனையுமாகத்தான். வந்ததும் தெரியல, போனதும் தெரியல. ஆக அல்லாஹுவின் நல்லடியார்களே, எல்லாத்திற்கும் எப்போவும் ரமலான் நம்மை விட்டும் கடந்தாலும், நாம் ரமலானை விட்டு கடந்தாலும், நாம் ரமலோடு ரமலானோடு பின்னி பிணைந்தவர்களாக வாழ நாம் முயற்சிப்பதுடன் சொச்ச நாட்களை நாம் சரியாக தக்க வைத்து கொள்ள வேண்டும். ரஹ்மத் முடிந்து மகஃபிரத்தில் போய் கொண்டிருக்கும். அதுவும் இன்னும் ஒரு சில தினங்களில் இத்துக்கும் மினன் நீரான் கடைசி பத்துக்கு வந்துடும். கடைசி பத்தில் ஈத்திகாஃபுடைய சிறப்புகள் நாட்கள். யார் எப்படி இருந்தாலும் இப்படித்தான் வாழ வேண்டும் என்ற ஒரு அரும் பொறும் பொருள் உட்பட உண்டான ஒரு ஐக்கிய வாழ்வை நமக்கு கற்றுக் கொடுத்தது இஸ்லாம்.
அல்லாஹ் இந்த இரண்டாவது பத்தை தௌபாவாக, பாவ மன்னிப்புகள், பச்சாதாபப்படக்கூடிய நாட்களாக அல்லாஹ் வச்சிருக்கான். நம்ம கேட்கும்போது அல்லாஹ் மன்னிக்கிறான். குர்ஆனிலும் கூட தௌபா என்ற ஒரு சூறாவை அல்லாஹ் இறக்கினான். மன்னிப்பிற்குரியவை, மன்னிக்கப்படுதல், மன்னிப்பை தேடுதல், மன்னிப்பை அடைதல், மன்னிப்பை நோக்கி விரைதல், பல்வேறான கருத்து உட்படக்கூடிய ஆயத். அதில் ஒரு ஆயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுறான், சும்மா அன்சலல்லாஹு சக்கீனத்தஹு. அல்லாஹ் சக்கீனத் என்று சொல்லக்கூடிய ஒரு பேர் அமைதி, நிம்மதி, சொர்க்கத்துடைய சரிபாதிகளில் அந்த பாதியை, நிம்மதியை அல்லாஹ் இந்த உலகத்துக்கு அல்லாஹ் இறக்கி வச்சிருக்கான். யாருக்கு? அலா ரசூலிஹி வ அலல் முஃமினீன். ரசூல்மார்களுக்கும் முன்னால் கூறப்பட்ட அப்ரார் வரை உண்டான அனைத்து மக்களுக்கும் மூமின்களுக்கும் இந்த சக்கீனத்தை அல்லாஹ் இறக்கி வைத்திருக்கின்றான். வ அன்சல ஜுனூதன் லம் தரவுஹா, ஒரு மிகப்பெரிய அருள் வாய்ந்த கூட்டத்தையும் அல்லாஹ் இறக்கி வச்சிருக்கான். வ அன்சல ஜுனூதன் லம் தரவுஹா வ அஸபல்லதீன கஃபரு, காபிரானவர்களுக்கு வேதனையும் சோதனையும் ஏற்படுத்தும். காபிர்களுக்கு நொம்பலமும் கை சேதத்தையும் ஏற்படுத்தும், ஏற்படுத்தி கொண்டு இருக்கு. வதாலிக்க ஜஸா உல் காஃபிரீன், இறை மறுப்பவருக்கு இது தண்டனை கூலி என்று அல்லாஹ் குறிப்பிட்டு காமிக்கிறான். இப்போ இந்த சக்கீனத் என்பது என்ன? அது யாருக்கெல்லாம் கிடைக்கும்? சக்கீனத் என்பது எதன் மூலமாக கிடைக்கக்கூடியவை? அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா அடுத்த ஒரு ஆயத்தில் நமக்கு குறிப்பிட்டு காண்பிக்கிறான். வ நஸஅனா மாஃபி சுதூரிஹிம் மின் கில், நாம் இஹ்வானா, அவருடைய நெஞ்சங்களிலிருந்து பொறாமை, அழிக்கும் நாசப்படுத்தக்கூடிய எண்ணம், தீய எண்ணம், இவைகளை கிள்ளி எடுத்தோம். அலா சுரூரின் முத்தகாபிலீன். அல் கில்லு யுஹோனா அதாவத்து ஹெக்குது ஹசது. இந்த ஹில்லு, ஷுஹனா, அதாவத்து, ஹெக்குது, ஹசத் இந்த ஐந்தையும் நாம் அந்த சக்கீனத்துடைய மக்களுடைய உள்ளத்திலிருந்து அவை கலட்டி எடுத்து எடுத்தோம், எரிந்தோம். இதற்கு பிறகு அவளுக்கு சாமி சாந்தியை கொடுத்தோம். இதை அபி உமாமா ரலியல்லாஹு அவங்க ஒரு ரிவாயத்தில் அறிவிக்கும் போது, லா எதுஹுலூனல் ஜன்னத்த முஃமின், ஒரு மூமின் ஜன்னத்தில் நுழைய முடியாது. எதுவரை? ஹத்தா யன்ஸல்லாஹு மா ஃபீ சுதூரிஹி மின் கில், அவனுடைய உடம்பில் இந்த கில்லை கலட்டி எடுக்கும் வரை சுவனத்தில் நுழைய முடியாது. அப்போ சுவனத்துக்கு செல்றதுக்கு மொதல் கில்லு, சுகனா, அதாவத்து, அக்குது, ஹக்குது, ஹசது இந்த ஐந்தையும் அல்லாஹ் கலட்டி எடுத்துடுறான். இந்த ஐந்தும் மனிதர்களை நாசப்படுத்தக்கூடியது. சரி, என்ன அதோட அர்த்தம்? வில்லு அது நவீன பொறாமை. சுகனா அது ஒரு வகையான அசட்டுத்தன்மை, அடுத்தவர்களை இழிவாக நினைக்கக்கூடியது. அதாவத்து பகைமை. ஹக்குது பாராமுகமாகி அவனுடைய மூஞ்சியில் முழிக்காமல் இருப்பது. ஹசது உச்சகட்ட பொறாமை. ஒரு சில கருத்துக்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்தாலும் இந்த ஐந்தையும் மனிதனுடைய நஃப்ஸிலிருந்து கலட்டி எடுத்து அவனுடைய உள்ளத்தில் அல்லாஹ் சக்கீனத்தை போடுறான். வான்சல் அல்லாஹு சக்கீனா. இந்த சக்கீனத்து எப்போ கிடைக்கும்? அதுக்கு ஒரு முக்கியமான வேலை நம்ம செய்யணும். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். ஃபதுகுரூனி அதுக்குருக்கும். அல்லாஹ் கேட்குறான், அப்பா என்னைய நினைங்க, நான் உங்களை நினைக்கிறேன். நீங்கள் தனிச்சிருந்து என்னை நினச்சா உங்களை கூட்டத்தில் நினைக்கிறேன். நீங்கள் கூட்டத்தில் என்னை நினச்சா உங்களை பிரமாண்டமான உயர்வுல நான் நினைக்கிறேன்றான்ல.
தஸ்பீஹ், திக்ரு, ஃபிக்ரு, ரியாலாத்து, முஆயனாத்து, முஆமலாத்து இவைகளெல்லாம் அல்லாஹ்வுக்கு நாம் செய்யக்கூடியது. இதில் வந்து இஹ்லாஸ், முஹ்லிசீன் லஹுத்தீன், தூய்மை இருக்கணும். இந்த தூய்மையிலே தான் சக்கீனத்து என்பது இருக்குது. ஒருத்தர் தசுமணியை வச்சு உருட்டுனதுனால வராது, அதுக்கு நன்மை கிடைக்கலாம். இஸ்லாத்தில் செய்யக்கூடிய ஒவ்வொரு கர்மத்துக்கும் ஒவ்வொரு காரியத்திற்கும் நன்மைகள் உண்டு. ஆனால் அவன் தஸ்கியத்து, ததுக்கிரத்து, தன்சீஹ் அடையலைண்டா இது கிடைக்காது. நன்மை கிடைக்கும், மூலம் கிடைக்காது. இப்போ வீடு கட்டும்போது வரி ரசீது தேவை, தண்ணி வரி ரசீது தேவை, பத்திரம் தேவை, மூலப்பத்திரம் தேவை. அதை பற்றி வில்லங்கம் இருக்கக்கூடாது, சுற்றி பாதுகாப்பு இருக்கணும், அதே நேரத்தை இப்படித்தான்ற முறையில் இருக்கணும். அதே மாதிரி தான் மனிதனுடைய உள்ளத்தில் இந்த ஐந்து இருக்கக்கூடாது. இந்த ஐந்து தான் உலகத்தை வீடு கட்ட தேவைப்படுது. உலக டாட், இது உள்ளத்தின் டாட். மேலே கூறப்பட்ட ஐந்து எது? ரில்லு, சுகனா, அதாவத்து, ஹக்குது, ஹசது. கலந்துடணும், கலண்டு எடுத்துடணும். இதை கலட்டி எடுப்பதான் வாகைகள் செய்யப்பட்ட வரிசைப்படுத்தப்பட்ட அமல். கலிமாவில் ஆரம்பித்து ஹஜ்ஜு வரைக்கும் அஞ்சு கடமை. இப்படி திக்ரு, ஃபிக்ரு, சுக்குரு, செலவாத்து, குர்ஆன் ஓதுறது, ஃபர்லு, சுன்னத்து, வாஜிபு, நஃபிலு, இஸ்திஹாரா, தௌபா, இப்படியாக பல விராட்டிசுகள் அதிலே வழிவகைகள் செய்யப்பட்டிருக்கு. எதுக்கு? சக்கீனத்துக்கு. எல்லாம் சேர்ந்தால் பிரியாணி குஸ்கா. அதே மாதிரி இவைகளெல்லாம் ஒன்று சேர்ந்து ரில்லை எடுத்து விட்டால் அதிலே சக்கீனத்து வந்துவிடும். அதிலே சக்கீனத்து வந்து விட்டால் வ அன்சலல்லாஹு சக்கீனத்துஹு அலா ரசூலிஹி. முதல் சக்கீனத்தை யாருக்கு இறக்குறா? அல்லாஹ் நபிமார்கள், வலிமார்கள், நல்லோர்கள், சுலஹாக்கள், சித்திகீன்கள், அபுரார்கள், பிறகு சாலிஹீன்கள், முத்தகீன்கள், மூமின்கள். அப்போ இந்த ரில்லை கலட்டிட்டா ஹத்தா என்ஜிஉ மின்ஹு மிஸ்லு சப்அ வாரி, ஏழு வகையான இடையூறுகள் இவனை விட்டும் கலண்டுவிடும். அந்த ஏழும் துனியாவை சேர்ந்தவைகளாக இருக்கின்றது. அபி சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அறிவிக்கும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யஹ்லிசுல் முஃமின் மினன் நார், நரகத்தை விட்டும் ஒரு முஃமின் சாந்தி அடைவது, இஹ்லாஸ் பெறுவது வயஹ்பிசூன அலா கன் தரத்தி பைனல் ஜன்னத்தி வன்னார். நெருப்பிற்கும் ஜன்னத்திற்கும் மத்தியிலே ஒரு கண் தரத், ஒரு மொழி, ஒரு ஒரு தூண் இருக்குது. அது வந்து எவ்வளோ தூரம் இருக்குன்னு சொன்னால், லிபாதுஹும் மின் பாத் இம்லாலிம் கானத் பைனஹும் ஃபித் துன்யா, துன்யா விட பெருசு. ஹத்தா இதா ஹதபு உனக்கு அந்தின் லஹும் ஃபித் துஹூலில் ஜன்னா. பிறகு அவனை விட்டு அதை கலட்டி எடுத்துட்டா, எதை அந்த தொலை தூரத்தை கலட்டி எடுத்து கடக்க செய்து விட்டால் எளிதாக சொன்னத்தில் ஜன்னத்துக்கு போயிடுவான். அதைத்தான் சொல்கிறான், லா யமஸ்ஸுஹும் ஃபீஹா நசப் உமாஹும் மின்ஹா பி முஹ்ரஜீன். இந்த ஆயத்தை அல்லாஹ் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டான். அதோடு மட்டும் இல்லை, ஒரு ஹதீஸில் இன்னல்லாஹ அமர்னி அன் அபுஷர ஹதீஜா பைத்தம் ஃபில் ஜன்னா மின் கசபி லா சஹ்ப ஃபீஹி வலா நசப. அல்லாஹ் ஹதீஜா நாய்க்கு ஒரு ஜன்னத்தை கொடுத்தான் ஒரே ஒரு முத்துக்களால். அந்த கொடுத்த அந்த முத்துக்களால் ஒரே மாளிகையை அல்லாஹ் செஞ்சான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஆலிஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு தெரிவிக்கிறாங்க. அம்மாஹும் மின்ஹா பி முஹ்ரஜீன். மூமின்கள் அந்த கோட்டைக்குள் சோழபதியில் உள்ளே சென்று விட்டால் ஒரு காலமும் வெளியில் வரணும்னு எண்ண முடியாது, எண்ண மாட்டார்கள், வர முடியாது. நீண்ட ஆயத்தை சொல்கிறான். யார்? இந்த சக்கீனத்துடையவர்களுக்கு. அல்லாஹுவின் நல்லடியார்களே, சக்கீனத்தை அடைவதற்கு ரஹ்மத்துடைய பத்தை முடிச்சிட்டோம். இப்போ இஸ்தேஃபார் தௌபாவுடைய பத்தில் போய் கொண்டிருக்கோம். அல்லாஹ் சொல்கிறான், வஸ்தக்ஃபிர் லி தன்பிக வலில் மூமினீன் வல் மூமினாத். மூமினீன்கள் மூமினாத்துக்கள் இவர்களுடைய பாவத்திற்காக வேண்டி இஸ்திஃபார் செய்யுங்க. அடுத்த ஆயத்தை சொல்கிறான், ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ். நீங்கள் விளங்கிக்குங்க, இந்த கலிமாவை ஓதிட்டு வாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். சில பேர் லா இலாஹவோட நிப்பாட்டிடுறாங்க. ஏன்னு சொன்னால் லா இலாஹ சொல்லும்போது ரசூலுல்லாஹ் இருந்தாங்க. அப்போ சஹாபாக்கள் பார்த்துக்கிட்டே சொன்னாங்க, லா இலாஹ இல்லல்லா லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்ட்டு. இப்போ ரசூலுல்லாஹ் நம்ம முன் ஹாதிராக இருக்காங்களே தவிர காயிபாக இருக்காங்க. அதனால் லா இலாஹ இல்லல்லா லா இலாஹ இல்லல்லா சொல்லும்போது எடை எடை மு முகமது ரசூலுல்லாஹ் சொல்லிக்கலாம். இல்லை லா இலாஹ இல்லல்லா முகமது ரசூலுல்லாண்டே ஓதுங்க.
ஓதிட்டு வஸ்தக்ஃபிர் லி தன்பிக்க வலில் மூமினீன் வல் மூமினாத். தனக்கு மட்டும் இல்லைங்க, இஸ்திஃபார் மூமினாத்துக்காக, மூமினுக்காக, சமூகத்திற்காக நீங்கள் இஸ்திஃபார் செய்யுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்துருக்காங்க. அல்லாஹும்ம ஃபிர்லி ஹதியத்தி, இது ஒருமை. அல்லாஹும்ம ஃபிர்லி ஹதியத்தி வ ஜஹ்லி வ இஸ்ராஃபி ஃபி அம்ரி வமா அன்த அலமு பிஹி மின்னி அல்லாஹும்ம ஃபிர்லி ஹஸ்லி வ ஜத்தி வ ஹதியத்தி வ அமதி வ குல்லு தாலிக இந்தி. இது ஒரு துவா. இது வந்து வஹதானியத், ஒருத்தருடைய துவா. ஆனால் ஜம்மா கேட்கும்போது தான் அல்லாஹும்ம ஃபில்லனா ஹதியாத்தினா வ ஜஹ்லினா வ இஸ்ராஃபனா ஃபி அம்ரினா வமா அன்த அலமு பிஹி பிஹி மின்னா அல்லாஹும்ம ஃபிர்லனா ஹஸ்லனா வ ஜத்திலனா வ ஹத்தி வ ஹதியாத்தினா வ அமதீனா வ குல்லு தாலிக இந்தனா வ குல்லு தாலிக இந்தி யா அல்லாஹ் லனா வஃபிர் லனா என்பதை நாம் ஓதலாம். அஸ்த அடுத்து சொல்கிறாங்க வஸ்தக்ஃபிர் லி தன்பிக்க, இஸ்திஃபார், குற்றம், ஒரு மனிதன் குற்றம் செய்துவிட்டால் இஸ்திஃபார் செய்யுங்க. இந்த இஸ்திஃபாரின் மூலமாகத்தான் அல்லாஹ் நம்மளை என்ன செய்கிறான், மன்னிக்கிறான். பிறகு நமக்கு என்ன செய்யுது, அந்த சக்கீனத்து கிடைக்குது. இந்த சக்கீனத்தை அடைவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அதனால தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரத்யேகமாக நமக்கு சொல்லிக் கொடுத்தாமல் அல்லாஹும்ம ஃபிலனா துனூபனா ஹதாயானா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். ரமலானில் அதிக அதிகம் ஓதி நமக்கும் குடும்பத்திற்கும் பெற்றோருக்கும் சமூகத்திற்கும் முழு உம்மத்திற்கும் எல்லா விதமான தௌபாவின் மூலமாக நாம் அல்லாவிடத்தில் தௌபா பச்சாதாபப்பட்டு நெருங்கி அதனுடைய ரமலானின் மகத்துவத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ள முயற்சிப்போமாக. வல்ல ரஹ்மான் அருள் பாலிக்கட்டும். வஸ்ஸலாம். அஸ்லீம் தஸ்லீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வத்தபிஊனி அலல் இஸ்லாம் வஅதுனி மினல் முஸ்லிமீன்.